நமது பாரம்பரிய அரிசிக்கான ரெண்டு விதமான நெல் ரகங்களை இயற்கையான முறையில் எங்களோட நிலத்தில் நாங்கள் உற்பத்தி பண்ண போகிறோங்க. ஸோ உற்பத்தி பண்ணுறதுக்கான நாற்றுகள் தேவை. அந்த நாற்றுகளை உற்பத்தி பண்ணுறதுக்கு இப்போ நாற்றாங்கல் அமைப்புகளை நாங்கள் ஏற்படுத்திகிட்டு இருக்கோம். எங்களோட நிலம் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி நிலம் தான். இதில் நாற்றாங்கலுக்காக தனிப்பட்ட நிலம் வந்து நாங்கள் ஒதுக்கலை. ஸோ இதிலே வந்து நாற்றாங்கல் அமைப்புகளை வந்து நாங்கள் ஏற்படுத்துவோம். நாற்றுகள் நடவு பண்ணுறதுக்கான தேவையான அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சோன்னா அந்த நாற்றுகளை முழுமையாக பிடுங்கி இப்போ ஏற்படுத்தி வச்சுருக்க நாற்றாங்கல் அமைப்புகளை முழுமையாக நீக்கிட்டு நாற்றாங்கல் உட்பட மொத்த நிலத்திலையும் நாங்கள் நடவு பண்ணுவோங்க. இந்த நாற்றாங்கல் அமைப்பதற்கு முன்னால் நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம், என்னென்ன ப்ராசஸ்லாம் நடக்குது அப்படிங்கிறத நாங்கள் ஏற்கனவே பகிர்ந்திருக்கிறோம். நாங்கள் உற்பத்தி பண்ணக்கூடிய உணவுப் பொருட்களை நேரடியாக விற்பனை பண்ணிகிட்ருக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சில பண்ணை சார்ந்த பொருட்களையும் நாங்கள் நேரடியாக விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எங்களோட உற்பத்தி பொருட்கள் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் எங்களோட ஸ்டோர் சைட்டோட லிங்க் பயோவில் கொடுத்துருக்குறோம். அது மூலமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லா உற்பத்தி பொருட்களும் உங்களோட வீட்டுக்கே நாங்கள் டெலிவரி செஞ்சு கொடுக்குறோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா எங்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்தினதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணிக்கலாங்க.